வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 29ஆம் நாள் இன்று போகி திருநாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற கருத்தின் அடிப்படையில் அறிவுக்கு அதன் சிந்தனைக்கு ஒத்து வராத கருத்துக்களை செயல்களை விடுத்து அறிவில் மயக்கமேதுமற்ற நிலையில் தெளிவான சிந்தனையுடன் சிந்தித்து நம்முடைய எண்ணம் சொல் செயல்களை அமைத்து வாழ்க்கையில் புதியதொரு பாதையில் இறை நம்பிக்கையோடு இறையுணர்வோடு அன்பும் கருணையுமோடு வாழத் துவங்குவோம் என்ற கருத்துடன் அனைவருக்கும் இனிய போகித் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறேன். இன்றைய கவி உயிரில் மனம் அடங்க என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. 1960ஆம் ஆண்டு போகித் திருநாளன்று அருட்தந்தை அவர்கள் பாடிய கவியை அருளன்னை யோகாம்பாள் கோலத்தில் எழுதி நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். கவியை காண்போம். உயிரில் மனம் அடங்க. ஐந்து புலன்களையும் அடக்கி புருவத்திடையே அறிவினது மூலத்தை ஆழ்ந்து நோக்கி அமர. ஐந்து புலன்களையும் அடக்கி புருவத்திடையே அறிவினது மூலத்தை ஆழ்ந்து நோக்கி அமர சிந்தை அடங்கிடும் ஜீவனே சிவனாகும். சிந்தை அடங்கிடும் ஜீவனே சிவனாகும். சிறுக சிறுக பயின்றால் சித்திக்கும் உண்மை நெறி. சிறுக சிறுக பயின்றால் சித்திக்கும் உண்மை நெறி என்று கூறுகின்றார். தேவையற்ற புறச்சடங்குகளை எல்லாம் விடுத்து இந்த புலன்கள் ஐந்தும் உண்டாக்குகின்ற சிற்றின்பங்களில் ஈடுபடாமல் அதனே அந்த இன்பத்திலேயே மயங்கி நம் செயல்களை செய்து வாழ்க்கையை வீணடிக்காமல் இந்த ஐந்து புலன்களையும் அளவாக பயன்படுத்தி முறையாக செயல்படுத்தி அவற்றை ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்து ஆக்கினை என்கிற புருவ மத்தியில் நினைவினை செலுத்தி அறிவினது மூலமாகிய இறைவனை உணர்ந்து அமரும் பொழுது, தொடர்ந்து புருவ மத்தியில் இறைவனை நினைத்து தியானம் செய்யும் பொழுது இந்த ஐம்புலன்களின் வழியே சென்று கொண்டிருக்கின்ற இந்த மனமானது அடங்கிவிடும்.
நம் ஜீவனே சிவனாகும். நம்முடைய உடலுக்குள்ளே உயிருக்குள்ளேயே நம் அகத்தினுள் இறைவனை காண முடியும். புறத்தே திரியும் மனதை உள்நோக்கி திருப்பி அகத்திலே நின்று நோக்க இறை அருள் இறைவன் நம்முள்ளே இருப்பது நமக்கு சில சித்தியாகும். சிறுக சிறுக நாள்தோறும் இப்பயிற்சியை நாம் பயின்று கொண்டே வரும் பொழுது இந்த உண்மை நமக்கு அனுபவமாக கிட்டும் என்று கூறுகின்றார். நாம் இதுவரை பார்த்த நாயனார்கள் நாம் இறைவனின் திருக்கோவில்களுக்கும் சிவபெருமானின் அடியவர்களுக்கும் பல்வேறு தொண்டுகளை செய்து அந்த தொண்டுகள் மூலம் இறைவனை அடைந்ததை நாம் கண்டோம். ஆனால் இன்று அருட்தந்தையின் பாடல்கள் கருத்திற்கு ஏற்ற வாயிலார் நாயனாரின் வரலாற்றை காண்போம். அவர் எப்படி இறை அருள் பெற்றார் என்பதும் இந்த கவியில் கூறியிருக்கும் கருத்தும் ஒன்றாகவே இருப்பதை காண முடிகிறது. வாயிலார் திருமயிலை நாட்டில் தலத்தில் வேளாளர் குலத்தில் பிறந்தவர். வாயிலார் என்பது குறுக்கையர் என்று, அதாவது சேக்கிழார் என்பன போல. சேக்கிழார் என்பது ஒரு குல மரபு, அதை போல வாயிலார் என்பதும் அவரின் பிறந்த குடிப்பெயராகும். அப்பெயரிலேயே அவர் வாயிலார் நாயனார் என்று வழங்கப்பெறுகிறார். சென்னையில் உள்ள திருமயிலை தலத்தில் பிறந்தவர். இவர் இறைவனை அடைவதற்கு சிறந்த வழியாகவும் உள்ளார் என்றும் பொருள் கூறப்படுகிறது. வாயிலார் மிகுந்த சிவபக்தி கொண்டவர். இந்த சிவபக்தராகிய வாயிலார் இறைவனுக்காக கோவில் கட்ட வேண்டும் என்று விரும்பினார். அதற்காக அவர் மயிலை எங்கும் இடம் சென்று தேடவில்லை. புறமாக கல்களை வைத்து கோவில் கட்ட நினைக்கவில்லை. அவர் தன் உடம்பை ஆலயமாக கொண்டு உடலுக்குள்ளே மனத்துக்குள்ளே கோயிலை எழுந்தருளிச் செய்தார். ஞானம் என்ற விளக்கை ஏற்றி மனதுக்குள்ளே ஒவ்வொரு செயலாக கோவிலை கட்டி அதில் இறைவனுக்கு பூஜைகள் செய்து நாள்தோறும் அன்பை அமுதமாக இறைவனுக்கு படைத்து உள்ளத்திலேயே ஆன்மீக வழிபாடு செய்து வந்தார். தம் வாழ்நாள் முழுவதும் இங்கங்கென்று புறத்தே அலையாமல் நாள்தோறும் தியானத்தில் அமர்ந்து ஐம்புலன்களை அடக்கி மனத்திற்குள்ளேயே இறை சிவபெருமானுக்கு ஒரு கோவிலை எழுப்பி தன் அன்பை வார்த்து கோவிலை கட்டி சிவபெருமானை உள்ளுக்குள்ளேயே இறைவனை வணங்கி வந்தார். இதை அவர் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செய்து வந்தார். ஒரு நிலையில் இறைவன் மகிழ்ந்து இறையருள் பெற்று முக்தியடைந்தார். அதனாலேயே அவர் வாயிலார் நாயனார் என்று போற்றப்படுகிறார். ஆக நாம் முடியாத காலங்களிலும் கூட சில காரணங்களினால் கோவிலுக்கோ பூஜைக்கோ செல்ல முடியாத நேரங்களிலும் நம் இல்லத்தில் கூட புறத்தே பூஜை செய்ய முடியாத நிலையிலும் கூட நாம் அகத்தில் இருக்கும் இறைவனை மனத்தை புலன்கள் வழி செலுத்தாமல் அகத்தே நோக்கி அமர்ந்து தியானம் செய்து பழகும் பொழுது நம் மனத்துக்குள்ளேயே இறைவன் எழுந்தருளி நமக்கு பேரின்பத்தை அருள்வார் என்று வாயிலார் நாயனாரின் வழி நம்மால் உணர முடிகிறது. ஆக நாம் புறத்தே என்றாலும் அகத்தே என்றாலும் எந்நேரமும் இறை சிந்தனையை சிறுக சிறுக பழகும் பொழுது திடீரென்று நமக்கு ஒரு நாள் முழுவதுமாக இறை சிந்தனை என்பது வந்துவிடாது. அதை நாள்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அமர்ந்து அகத்தே இறைவனை நினைக்கும் பழக்கத்தை நாம் சிறு சிறு மையாக பழகி வரும் பொழுது இறை அருள் ஒரு நாள் நிச்சயமாக கிட்டி பேரின்பத்தை அடைவோம் என்று கூறி மீண்டும் அன்பர்கள் அனைவருக்கும் போகித் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்திடவும் அனைவரும் சுற்றுச்சூழல் பாதிக்காத வகையில் போகித் திருநாளை கொண்டாடி மகிழ்வோம் என்று கூறி அனைவருக்கும் வாழ்த்துகளையும் கூறி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியம். நன்றி. வாழ்க வளமுடன்.